Tube Tamil வணக்கம். பிரான்சினுடைய முன்னாள் அதிபர் நிக்கோலஸ் சார்கோசி சொற்ப நேரத்தில் சிறை கொட்டடியில் தள்ளப்பட இருக்கின்றார். ஊழல் குற்றச்சாட்டில் அகப்பட்டு முதல் தடவையாக சிறைச்சாலைக்கு செல்லுகின்ற ஐரோப்பாவினுடைய முதல் தலைவர். ஊழல் புரிந்தவர்களுக்கு கெடி கலக்கம், அரசியல் நிலநடுக்கம். சார்கோசியினுடைய கைது சார்கோசி மட்டுமல்ல, உலகத்தின் பல நாடுகளில் இது போன்ற கைதுகள் தொடரப்போகின்றன என்பதற்கான திறவுகோலாக அமைந்திருக்கின்றது. லிபியாவினுடைய முன்னாள் சர்வாதிகாரி காலம் சென்ற கேர்னல் கடாபியிடம் இருந்து 50 மில்லியன் யூரோக்களை வாங்கினார் தேர்தலுக்காக என்பது குற்றச்சாட்டு. தான் பணத்தை வெளியிலிருந்து எடுத்தது மட்டுமல்ல, கேர்னல் கடாபி என்கின்ற கொடிய மனிதருடன் மற்றவர்களையும் தொடர்பு படுத்துவதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டார் என்பதும், அது தவிர முக்கியமானது அவரை அதிகார கட்டிலில் காப்பாற்ற முயற்சி எடுத்தார் என்பதும் இவர் மீதான குற்றச்சாட்டுகள். பணத்தை வாங்கினார் என்பதற்கான ஆதாரங்கள் இல்லை. ஆனாலும் கூட நீதிபதி இந்த முடிவிற்கு வந்திருக்கின்றார். ஏனென்றால் பொது வெளியில் ஒரு தலைவர், அவர் தனி மனிதர் அல்ல, அவர் இந்த நாட்டினுடைய அதிபர். அவருடைய செயல் அந்த பதவி மீதான இழுக்கை ஏற்படுத்தி இருக்கின்ற காரணத்தினால் இந்த தண்டனை என்று 5 வருடங்கள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இந்த சிறை தண்டனையினுடைய ஓர் அங்கமாக இப்பொழுது பிரான்சினுடைய தென்புலத்தில் அமைந்திருக்கின்ற சிறை கொட்டடி மிஸ்டர் சார்கோசி வாருங்கள் என்று சிறையில் அடைப்பதற்கு என்று அழைத்திருக்கின்றது. இந்த அழைப்பை கேட்டதும் அவர் கதி கலங்கவில்லை. தூக்குமேடை பஞ்சு மெத்தை, சிறைச்சாலை பூஞ்சோலை என்று முன்னர் இலங்கையில் தமிழ் தலைவர்கள் கூறியது போல சார்கோசியும் கூறியிருந்தாலும் கூட அவர் மனம் தளராமல் இருப்பதற்காக அவருடைய குடும்பத்தினர் நேரடியாக வந்து அவருக்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறி சிறைச்சாலையில் படிப்பதற்கு இலக்கிய புத்தகங்களை, அதாவது பிரான்சிய இலக்கிய புத்தகங்களை வழங்கி இவைகளை படியுங்கள், மனதிற்கு ஆறுதலாக இருக்கும் என்று அவருக்கு ஆறுதல் கூறி இந்த வழக்கை மேன்முறையீடு செய்திருக்கின்றோம், அதுவரை பொறுத்திருங்கள், நீங்கள் விடுதலை ஆவீர்கள், உங்களை வீட்டு காவலிலாவது வைத்திருந்து காப்பாற்றுவோம் என்று ஆறுதல் மொழி வழங்கி இருக்கின்றார்கள். இவ்வளவு சம்பவங்களும் நடைபெற்றிருக்கின்றன. நிக்கோலஸ் சார்கோசி தென்புல பிரான்சில் 9 சதுர மீட்டர் அளவிலான சிறை கொட்டடியில் அடைக்கப்படுகின்றார். இந்த சிறை கொட்டடியில் 23 மணி நேரங்கள் அவர் அடைத்து வைக்கப்பட்டிருப்பார். ஒரு மணி நேரம் மட்டும் சிறை கொட்டடியில் இருந்து ஒரு நாளைக்கு வெளியே திறந்து விடப்படுவார். ஆடம்பரமான பங்களாவில் மிக சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்த ஒருவர் இந்த மோசமான சிறை கொட்டடியில் வாழ்வது அவருடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அனுபவமாக அமைய போகின்றது. இவர் மட்டும்தானா பிரான்சில் இரண்டாம் உலக மகா யுத்தத்தின் பின்னதாக பிரான்சின் தலைவராக இருந்து ஜெர்மனிய நாஜிகளுக்கு ஆதரவு தெரிவித்த பிலிப் பெத்தேனுக்கு பிரான்சிய நீதிமன்றம் ஆயுட்கால சிறை தண்டனை விதித்தது ஒரு சம்பவம். அதன் பின்னர் இது நடைபெறுகின்றது. ஆனாலும் நவீன காலத்தில் ஒரு நாட்டினுடைய தலைவர் சிறை கொட்டடிக்குள் தள்ளப்படுவது இதுதான் ஐரோப்பாவில் முதலாவது சம்பவமாக இருக்கின்றது. இவர் இழைத்த தவறுகள் பல பல குற்றங்கள் இருந்து முன்னரும் சிறிய சிறிய தண்டனைகள் இருந்தாலும் இந்த குற்றச்சாட்டு பாரதூரமான ஒன்றாக அமைந்திருக்கின்றது. 42 வருடங்கள் வரை லிபியா நாட்டினுடைய சர்வாதிகாரியாக இருந்து அந்த நாட்டினுடைய மொத்த தேசிய வருமானத்தில் 90% இராணுவத்திற்கு செலவிட்டு அந்த நாட்டினுடைய ஆயில் வருமானத்தை பிரான்ஸ், இத்தாலி போன்ற நாடுகளின் தலைவர்களுக்கு வழங்கி தன்னுடைய அதிகாரத்தை காப்பாற்ற முயற்சி எடுத்த கேர்னல் கடாபியை கடைசியாக முதலாவதாக தாக்கியது பிரான்ஸ் நாடுதான் என்பதும், கேர்னல் கடாபிக்கு எதிராக அவர் யாருக்கெல்லாம் நிதி கொடுத்தார்களோ அவர்களை அவருக்கு எதிராக திரும்பியதும் வரலாறாக இருக்கின்றது. சர்வதேச அரங்கில் வீட்டோ அதிகாரமுள்ள ஒரு நாட்டு தலைவர் பயங்கரவாத தலைவராக முத்திரை குத்தப்பட்ட ஒருவருடன் உறவு கொண்டு இருந்தது மிகப்பெரிய தவறு என்பது நீதிபதியினுடைய கருத்தாக இருக்கின்றது. இருப்பினும் மேன்முறையீட்டு நீதிமன்ற வழக்கானது சுமார் 6 மாத காலம் செல்லும் மறுபடியும் தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு அத்தருணம் அவர் இதிலிருந்து தப்பி பிழைத்து வீட்டு காவலில் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டா என்பதை பொறுத்திருந்தே பார்த்தல் வேண்டும். ஆனாலும் 6 மாத காலங்கள் செல்லும் என்பதனால் அவருக்கு விதிக்கப்பட்ட சிறையை அவர் அனுபவிக்கத்தான் வேண்டும் என்கின்ற நிலையில் சிறை கொட்டடி காரியாலயம் அவரை சிறைக்கு வாருங்கள் என்று அழைத்திருக்கின்றது. இவர் சிறையில் தள்ளப்படுவதானது ஐரோப்பாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊழல் எதிர்ப்பு போராட்டத்தில் ஒரு முக்கிய திசை திருப்பம், திருப்பு முனை என்று ஊடகங்கள் எழுதியிருக்கின்றன. 2007 2012 வரை பிரான்சினுடைய அதிபராக இருந்த இவருடைய வாழ்வில் நடைபெற்ற சம்பவங்கள் இன்று இவரை இந்த இடத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றது. இவர் அதிபராக வெற்றி பெற்ற பொழுது இவருடைய முன்னாள் மனைவி, அவர் அமெரிக்காவில் ஒருவரை திருமணம் செய்திருக்கின்றார். இருப்பினும் தேர்தல் நேரம் வரை அதை வெளியிடாமல் வெற்றி பெற்றதும் தன்னுடன் போலியாக ஒரு தடவை நின்று செல் என்று இவர் கூறிய சம்பவமும் முன்னர் ஊடகங்களில் வெளியானது குறிப்பிடத்தக்கது. சார்கோசி மீது விதிக்கப்பட்ட சிறை தண்டனை ஆனது சர்வதேச அதிர்வலைகளை ஏற்படுத்தும். இதுபோல பல தலைவர்கள் இப்பொழுது குற்றவாளி கூண்டின் விளிம்பில் நிற்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு அவருடைய மனைவி மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கின்றது. இவர்கள் விலை உயர்ந்த வைன், சுருட்டு போன்றவற்றை வாங்கி புகைத்து தள்ளினார்கள் என்பது இவர்கள் மீதான பிரதானமான குற்றச்சாட்டாக இருக்கின்றது. சர்வதேச போர்க்குற்றவாளியாக காணப்பட்டிருக்கின்ற பெஞ்சமின் நெட்டன்யாகு அதிகாரத்தில் இருந்து இறங்குவாராக இருந்தால் சார்கோசி போன்ற ஒரு நிலை அவருக்கு வரக்கூடிய ஆபத்து இருப்பதாக முன்னரே செய்திகள் கூறுகின்றன. இதுபோல அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பின் மீது பல வழக்குகள் உண்டு. அவர் வரி செலுத்தாத வழக்குகளும் உண்டு. இந்த வழக்குகள் இவர் அதிகார கட்டிலில் இருக்கும் வரை அவரை சீண்டாவிட்டாலும் கூட அதிகார கட்டிலில் இல்லாத பொழுது வழக்குகள் மீண்டெழுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதுபோல பிரேசிலினுடைய முன்னாள் அதிபர் சின்ன டொனால்ட் ட்ரம்ப் என்று தன்னை புகழாரம் சூட்டிக்கொண்ட ஜேர் பொல்சோனோரோ மீது ஆட்சி சதி கவிழ்ப்பு வழக்கு வந்திருக்கின்றது. அவரும் ஆயுள் கால சிறை தண்டனை பெறக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இதற்கு முந்தைய பிரேசிலினுடைய முன்னாள் பெண் அதிபர் இதுபோல ரீஸ்ராட் வழக்கில் சிக்கப்பட்டுக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. இதுபோல ஆப்பிரிக்காவில் பல நாடுகளின் தலைவர்கள் குற்றவாளிகளாக காணப்பட்டிருப்பதும் போர்க்குற்ற நீதிமன்ற சூடான் நாட்டினுடைய அதிபரை பிடித்து வைத்திருப்பதும் ஆக பல தவறுகள் ஆப்பிரிக்காவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. தென் அமெரிக்காவில் நிக்கோலஸ் மடுரோ இவர் அமெரிக்காவிற்கு போதை வஸ்தை ஏற்றுமதி செய்கின்றார் என்று இப்பொழுது அமெரிக்க ராணுவம் சென்று நிற்கின்றது. இவர் போதை வஸ்து தலைவர் என்று அமெரிக்கா குற்றம் சுமத்துகின்றது. ரஷ்யாவினுடைய அதிபர் விளாடிமிர் புட்டின் எங்கு கண்டாலும் அவரை கைது செய்ய வேண்டும் என்று பிள்ளைகள் கடத்தல் விவகாரத்தில் குற்றவாளியாக காணப்பட்ட அவர் மீது சர்வதேச போர்க்குற்ற நீதிமன்றத்தினுடைய பிடியாணை இருக்கின்றது. இதுபோல பேச்சுவார்த்தை வந்துவிட்டது, எனவே ICC இஸ்ரேலிய பிரதமரை விடுவிக்கலாம் அந்த குற்றச்சாட்டில் இருந்து என்ற கேள்விக்கு ICC அதை நிராகரித்திருக்கின்றது. கென்யா நாட்டினுடைய அதிபராக இருந்த உகுரு கென்யாட்டா மீது இது போன்ற வழக்கு உண்டு, உகண்டாவில் இருக்கின்றது. மேலும் தலைவர்கள் அந்தந்த நாடுகளில் கைது செய்யப்பட்டு சிறைக்குள் தள்ளப்படக்கூடிய அபாயங்கள் இருக்கின்றன. இது சர்வதேச அரங்கில் இன்று ஒரு புதிய அலையாக பாய தொடங்கி இருக்கின்றது. காலத்தை மாற்றி 21ஆம் நூற்றாண்டின் புதிய ஜனநாயக பாய்ச்சலாக இது இருக்கின்றது. அந்த பாய்ச்சலினுடைய திறவுகோலாக பிரான்சில் இது நடைபெற்றிருக்கின்றது. உலகத்தின் ஜனநாயகம் உருவாகிய முக்கியமான நாடாகிய பிரான்சில் இருந்து இந்த முக்கியமான சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. இதுபோல மேலும் பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு மீது அமெரிக்கா மிகப்பெரிய அதிருப்தியை கொண்டிருப்பதாக ஒரு செய்தி. ஹமாஸ் அமைப்பு வன்முறையில் ஈடுபடுமாக இருந்தால் முற்றாக துடை தருவேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை. இன்று அமெரிக்காவினுடைய உப அதிபர் JD Vance இஸ்ரேலிய பிரதமரை சந்தித்து பேசுகின்றார். சமாதானத்தை குழப்ப வேண்டாம் என்று அவருக்கு எச்சரிக்கை. இது போன்ற பல சம்பவங்கள் நடைபெற்றிருக்கின்றன. அடுத்த செய்தியில் அறிய காத்திருங்கள். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.